மீனராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். காலபுருஷ தத்துவத்தின்படி 12ஆம் ராசி இந்த மீனராசி. மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே ஒரு திறமையானவங்க தான். யார்கிட்ட எப்படி பேசணும் அப்படின்ற எண்ணம் இவங்க கிட்ட இருக்கும். எல்லாமே தெளிவான ஒரு முடிவு எடுக்கக்கூடியவங்களா இந்த மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. மனசுல ஒரு குழப்பம் இருந்தாலுமே அவங்க எடுக்கிற முடிவு கரெக்டா தான் இருக்கும், தப்பா போகவே போகாது. இவங்களுக்கு ஒரு கலைத்திறன் இவங்க கூடவே பிறந்ததுதான். இப்படிப்பட்ட மீனராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பகவானின் கிரக பயிற்சி, உங்களுடைய ராசியில தான் சுக்கிர பகவான் உச்சமாகிறாரு. அப்போ உங்களுடைய சுய ஜாதகத்திலையும் சுக்கிர பகவான் எந்த இடத்துல இருக்காரு அப்படின்றதையும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு லக்னத்துல சுக்கிர பகவான் சிறப்பா இருந்தா உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் நிகழும். வருஷத்துல ரெண்டே முறை மட்டும்தான் சுக்கிர பகவான் ஆட்சி பலமாகிறாரு. இப்போ துலாம் ராசியில ஆட்சி பலமாகிறாரு. அதுலயும் இந்த நவம்பர் மாதம் முடியறதுக்குள்ள உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை நிகழ போகிறாரு. அதுலயும் 8ஆம் இடத்துலயும் ஆட்சி பலமா உங்களுக்கு இருக்காரு. 8ஆம் இடத்துல, அதாவது 8ஆம் இடம் கெட்ட ஸ்தானம் நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா உங்களுக்கு இங்க கெட்டது நடக்கவே நடக்காது. ராசிய குரு பார்க்கிறாருங்க. அதனால வேலை முடிஞ்சது. சுக்கிரனுடைய பயிற்சி உங்களுக்கு நல்ல யோகத்தை மட்டுமே கொடுக்கும். செவ்வாயும் ஆட்சி பலம், சுக்கிரனும் ஆட்சி பலம், குரு பகவான் உச்சம் 5ஆம் இடத்துல. குரு மட்டும் ஒரு இடத்துல நல்லா இருக்காரு அப்படின்னா உங்க வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய நேரம் மட்டும்தான் வரும், யாராலையும் தடுக்க முடியாது. ஏழரை சனியில ஜென்ம சனி போகுது அப்படின்னு நீங்க நிறைய குழப்பத்துல இருக்கலாம். ஆனா இனிமேதான் உங்க வாழ்க்கையில நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகுது. இல்லை இனிமேல் இந்த நவம்பர் மாதம் முடியறதற்குள்ள ஆரம்பமாக போகுது. எந்த விஷயமா இருந்தாலும் எல்லா விஷயத்துலயும் நீங்க ஜெயிப்பீங்க. ஜென்ம சனி சரியில்லை அப்படின்னா என்ன நடந்திருக்கும்னு உங்களுக்கே தெரியும். சனி பகவான் கெட்டு போயிருந்தா லாப வருமானம் இல்ல பொருளாதாரம் இன்கம் உங்களுக்கு இல்லாம இருந்திருக்கலாம். படிச்ச குழந்தை நல்லா படிக்காம போயிருக்கலாம், இல்ல தடை வந்திருக்கலாம். இத மாதிரி இது எல்லாருக்கும் இல்லை, உங்களுடைய சுய ஜாதகத்துல இந்த கிரகங்கள் சரியில்லை அப்படின்னா இந்த விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, எல்லாருமே பிறக்கும் பொழுது கர்மாவோட தான் பிறக்கிறாங்க. யாருமே கர்மா இல்லாம பிறக்கிறது கிடையாது. அந்த கர்மாவை நம்ம எப்படி வெல்றோம் அப்படின்றது தான் நம்மளுடைய வாழ்க்கை பயணமா இருக்குது. அப்போ இந்த சுயஜாதகத்தை பொறுத்து நம்மளுடைய தசாபுக்தியை வச்சு இந்த திசை வருது, இந்த கிரக புத்தி வருது, இது நடக்கும், இது நடக்காது, இதுல போங்க போகாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிர பயிற்சியில உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான பலன் கிடைக்க போகுது? வருடத்தில் 2 முறை தான் ஆட்சி பலன் ஆகுறாரு. அதை எப்படி நமக்கு நல்லதை நடத்துவாரு? முன்னோர்கள், சித்தர்கள், ரிஷிமார்கள் எல்லாருமே நமக்கு ஒரு வரப்பிரசாதமா தான் இந்த ஜோதிடத்தை நம்ம கையில கொடுத்துருக்காங்க. அந்த வகையில அந்த ஜோதிடத்தை வச்சு நம்ம பார்க்கும் பொழுது இந்த மீனராசி அன்பர்களுக்கு ஆட்சி பெற்ற சுக்கிர பகவானுடைய பயிற்சியால உங்க வாழ்க்கையில நீங்க கட்டாயம் ஜெயிக்க போறீங்க. மருத்துவ துறை இல்ல எந்த துறையா இருந்தாலுமே இந்த மீனராசி அன்பர்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே போகக்கூடிய குணம் தான். எங்க வேணாலும் சரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு, நீ இப்படிதானா, சரி நீ இப்படியே இருந்துட்டு போ, நான் இப்படிதான் அப்படின்ட்டு இருப்பாங்க. இல்ல கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் இவங்க அனுபவிச்சிருக்கலாம். கடந்த 2 மாத காலமாக அந்த பணத்தட்டுப்பாடுல ரொம்ப இடுக்குல சிக்கினவங்களே இந்த மீனராசி அன்பர்கள் தான். கடன் பிரச்சனையால நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்க. ஆனா இனிமே உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. ஏன் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, குரு உங்களுடைய ராசியை பாக்குறாரு. குடும்பத்துல வந்து ஒரு நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும். திருமணத்துக்காக வெயிட் பண்றவங்க எல்லாருக்குமே திருமணம் நடக்கும். திருமண தடை இல்லை. அப்பா சொத்தா இருக்கட்டும், அம்மாவுடைய சொத்தா இருக்கட்டும், எப்படிப்பட்ட சொத்து பிரச்சனையா இருந்தாலும் அந்த சொத்துக்கு ஒரு வழக்குக்கு உங்களுக்கு ஒரு முடிவு கிடைக்க போகுது. காரணம் என்னன்னா, சுக்கிர பகவான் 2ஆம் இடம் இந்த பூமி சொத்து ஸ்தானத்துல பார்வை விழுது. அப்போ உங்களுடைய சுயஜாதகத்திலையும் சுக்கிரன் நல்லா இருந்தா சொத்துல இருக்க வில்லங்கள் சரியாகும். கவர்மெண்ட் மூலமா அந்த சொத்து உங்களுக்கு கிடைக்கும். கட்டாயம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்தே தீரும். அப்போ எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல நேரம் உங்களுக்கு நெருங்குதுச்சு. நீங்க போற வழிதான் கரெக்டா அப்படின்றத நீங்க செக் பண்ணிக்கணும். காதல் திருமணமா இல்ல ரெண்டாவது திருமணமா, எந்த திருமணமா இருந்தாலும் அதில் தடையே கிடையாது. எதிர்பார்த்த மாதிரி பிடிச்சவங்க கூட தான் திருமணம் நடக்கும். வெளிநாட்டுக்கு போனோம் அப்படின்னு நிறைய பேர் ட்ரை பண்ணியிருப்பீங்க. கட்டாயம் இந்த காலகட்டத்தில் அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நீங்க வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும்னா இந்த காலகட்டத்தில் நீங்க ட்ரை பண்ணலாம். இல்லை வேலைக்காக ட்ரை பண்றவங்க கட்டாயம் ட்ரை பண்ணலாம். கடன்ல நீங்க பெரிய தொகையா இருந்தாலும் அதில் ஒரு பாதியை நீங்க கட்டாயம் செலுத்தி கொஞ்சம் ரிலீஃப் ஆவீங்க. ரொம்ப நாளா வந்து உங்களுக்கு வயிறு பிரச்சனை, இல்லை காற்று மூலமா இருக்க பிரச்சனை, சுவாச பிரச்சனை, இல்லை மர்ம உறுப்பு சார்ந்த பிரச்சனை, இது மாதிரி ஒரு மருத்துவ செலவுகள் சில மீனராசி அன்பர்கள் சந்திச்சிருப்பீங்க. இல்லை வழக்கு, ஒரு அலைச்சல், ஒரு மன உளைச்சல் நிறைய நீங்க பார்த்துருப்பீங்க. இனிமே அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இனிமேல் வரக்கூடிய நேரம் உங்களுக்கு நிம்மதியான நேரம். மன நிம்மதி இந்த சுக்கிர பயிற்சியில கட்டாயம் உங்களுக்கு வந்தே தீரும் மீனராசி அன்பர்களுக்கு. மீனராசி அன்பர்களுக்கு எப்பயும் சொல்றது ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு தான். அதை நீங்க கட்டாயம் பண்ணி ஆகணும். மாதத்தில் ஒரு முறை வரக்கூடிய அமாவாசை என்று நீங்க குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. உங்க ஊர் பக்கத்திலே இருக்கு குலதெய்வ கோவில் அப்படின்னா கட்டாயம் நீங்க போயிட்டு வாங்க. அப்படி இல்லை அப்படின்னா வீட்டிலேயே மண்ணகல் வச்சு விளக்கேத்தி குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. அது உங்களுக்கு இன்னும் சிறப்பாகவே இருக்கும். மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மீனராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு உங்க வாழ்க்கை சிறப்பாக மாறப்போகுது இந்த சுக்கிர பெயர்ச்சியின் மூலமாக. குரு உங்களுக்கு தொழில ஒரு பக்கபலமா இருக்கிறாரு. சனி பகவானும் தொழிலுக்கு நல்லா இருக்கணும். எடுத்த உடனே குருவை மட்டும் பார்க்க கூடாது. சனி பகவானும் சிறப்பா இருக்காரு. லக்னத்துல இருந்து 10ஆம் இடத்துல எந்த கிரகம் இருக்கு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும்.
மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க இரும்பு வேலை பார்க்குறீங்க, ஆசிரியர் வேலை பார்க்குறீங்க, இல்லை டைலரா இருக்கீங்க, மெக்கானிக் ஐடிஎல் ஃபீல்டு, இல்லை கணக்கு வழக்கு, எழுத்து, கணிதம், எந்த துறையா இருந்தாலும் உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்க போகுது. சுக்கிரன் அப்படின்னாலே கலைக்கு அதிபதி. பெண்களையும் சொல்லலாம். பெண்களாக இருந்தாலும் இல்லை அழகு பியூட்டி பார்லர் வச்சிருக்கோங்க, யாரா இருந்தாலுமே சரி, இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தற்போதைய வருமானம் சிறப்பாக மாறப்போகுது. இதுக்கு முன்னாடி இருந்த கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து இனி உங்க வாழ்க்கையில வெற்றி பெற போறீங்க. ராசியிலே சுக்கிரன் உச்சமாகிறாரு. அப்போ திடீர் லாட்ரி யோகம் உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பா இந்த மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் திடீர் வருமானம், அலைஞ்சாலுமே உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். உங்களுடைய உழைப்பிற்கான ஒரு ஊதியம் இது வரைக்கும் கிடைக்காம இருந்துச்சு. ஆனா இப்பொழுது உங்களுடைய பலனுக்கெல்லாம் நீங்க ஹார்ட் ஒர்க் போட்டீங்க இல்லைங்களா, அதுக்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். மீனராசியில முதல் நட்சத்திரம் புரட்டாதி. இவங்களை பொறுத்த வரைக்கும் பொறுமையானவங்க, ஒரு அமைதியான குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. அவசரப்படவே மாட்டாங்க. குடும்பத்தை பற்றி மட்டுமே யோசிப்பாங்க. குடும்பத்துக்காக தன்னைத்தானே அர்ப்பணிச்சுப்பாங்க. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க இந்த புரட்டாதி நட்சத்திரம். இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. வீடு இல்லை மருத்துவ செலவு, வரைய செலவு, தாங்க முடியாத அளவுக்கு செலவுகள் இவங்களுக்கு அதிகமா இருந்துச்சு. இந்த மீனராசியில உங்களுடைய சுயஜாதகத்திலையும் தசாபக்தி சரியில்லை அப்படின்னா ஏதாவது ஒரு தடைகள், தாமதம் உங்களுக்கு வந்திருக்கலாம். ஆனா உங்க வாழ்க்கையில இதற்கு பிறகு வரக்கூடிய காலகட்டத்துல எதிர்பார்த்த மாற்றங்கள், தொழிலா இருக்கட்டும், இல்ல வெளியூர் வெளிநாடு போற விஷயமா இருக்கட்டும், எந்த விஷயமா இருந்தாலும் இந்த புரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியின் மூலமாக ஒரு வெற்றியின் பாதையில நீங்க செல்ல போறீங்க. இந்த மாதம் முடியறதுக்குள்ள ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு நிகழும். எதை நினைச்சும் நீங்க கவலைப்படாதீங்க. அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திரம். உங்களை மாதிரி யாராலையுமே உழைக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஹார்ட் ஒர்க், உழைப்பாளி அப்படின்னாலே நீங்க மட்டும்தான். 24 மணி நேரமும் உழைக்க சொன்னாலும் நான் ரெடி அப்படின்னு தான் இருப்பீங்க. ஏழரை சனியால சனி பகவான் கெட்டு போய் இருந்ததால நிறைய கஷ்டங்கள், அவமானங்கள், நிம்மதியில்லாத தன்மையை நீங்க பார்த்துட்டீங்க. இனிமேல் உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும். வீடு, இடம், இல்ல வண்டி, வாகனம், என்ன விஷயம் நீங்க எதிர்பார்க்குறீங்களோ அது உங்களுக்கு சிறப்பா இருக்கும். இந்த மாதம் முடிகிறதுக்குள்ள உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு தடைகளை தாண்டி நீங்க ஜெயிப்பீங்க. குருவினுடைய பார்வை சனி பகவானை பார்க்கறதால உங்களுக்கு இந்த ஜென்ம சனி அறவே பாதிக்காது. இனிமேதான் நல்ல நேரம் உங்களுக்கு வரும். இதை கரெக்டா நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில உங்களால கட்டாயம் ஜெயிக்க முடியும். இனிமே ஜெயிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. நீங்க எந்த துறையில வேலை பார்த்தாலும் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். அடுத்தது ரேவதி நட்சத்திரம். இவங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டேலண்டானவங்க தான் சொல்லணும். மற்றவங்களுக்காக பிறந்த நட்சத்திரம் அப்படின்னா இந்த நட்சத்திரம் தான். மற்றவங்களுக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணிச்சுப்பாங்க. குடும்பத்திலயும் சரி, கணவன் மனைவிக்குள்ள நிறைய பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள் இருந்தாலுமே தன்னுடைய பிள்ளைகளுக்காக வாழக்கூடியவங்களாகவே இந்த நட்சத்திரக்காரங்க இருக்கிறீங்க.
இனிமேல் உங்க வாழ்க்கையில படிப்படியா ஒரு மாற்றம், வேலை நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், எல்லாம் வருமானத்துல இருந்த குறைகளும் இப்பொழுது சரியாகும். எந்த துறையில வேலை செஞ்சாலும் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். தொட்டதெல்லாம் துலங்கும் காலமாக இந்த காலம் இருக்கும். இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சியை வச்சு இந்த மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மிக மிக ஒரு பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாகவே மாறப்போகுது. நல்ல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. இந்த பதிவு மீனராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நம்ம சேனல்ல மீனராசி அன்பர்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள்லாம் போட்டிருக்கோம். இது வரைக்கும் நீங்க பார்க்கலன்னா கட்டாயம் பாருங்க. உங்களுக்கான மீனராசிக்கான கோவிலுக்கு சென்று வாருங்க. எல்லா பதிவும் நம்ம சேனல்ல இருக்கு. மேலும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.